இமிக்ரேஷன் புது rules and regulations for Indian nationalities issue பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இப்போ உங்களுக்கு 30 டேஸ் இல்லை 60 டேஸ் விசிட் விசா வேணும்னாலும் நீங்கள் அடிஷ்னல் டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணணும். உங்கள் பாஸ்போர்ட் காப்பி ப்ளஸ் ஃபோட்டோகிராஃபோட உங்களோட வேலிட் ரவுண்ட் ட்ரிப் டிக்கெட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். அதோட உங்கள் அகாமடேஷன் ஃபெசிலிட்டேஷன், நீங்கள் வந்து ஹோட்டலில் தங்குறீங்க அப்படின்னா உங்களோட கன்ஃபர்ம்ட் ஹோட்டல் ரெசர்வேஷன், இல்லை நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு வரீங்கன்னா அந்த டெனன்சி கான்ட்ராக்டை வந்து நீங்கள் அவங்க டாக்குமெண்ட்ஸோட சப்மிட் பண்ணணும். இதெல்லாம் டாக்குமெண்ட்ஸோட இம்பார்ட்டன்ட் அப்டேட் வந்து minimum 3000 to 5000 dirhams in AED இல்லைன்னா இன் INR உங்க கையில இல்லைன்னா உங்க அக்கௌண்ட்ல கண்டிப்பா இருக்கணும். இந்த டீடைல்ஸ் எல்லாம், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருந்தா மட்டும்தான் உங்க விசிட் விசா அப்ரூவல் ஆகும். இந்த விசிட் விசா அப்ரூவல் முதல் மாதிரி 2 hours to 48 hours கிடையாது. 3 to 5 working days based on your documents. உங்க